கிளம்புறேன், பார்த்து பத்திரமா இருங்கடா.
வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம். ஏன் இந்த குப்புசாமி எங்கேயாவது பாத்தியா?
உள்ள படுத்திருக்கான் தலைவரே.
இங்கே தான் இருக்கானா அவன்? சரி நீ போ, நான் பேசிக்கிறேன்.
சரி தலைவரே.
எங்க போனான்? ஆளைய காணோம். அட பாவி, ரெண்டு நாள் அவனை ஊருக்குள்ள ஆளைய காணும்னு பார்த்தா இங்க வந்து தூங்கிட்டு இருக்கானா? அழகு அப்பவே சொன்னான் அவன் எந்த மடத்துல தூங்குறானோன்னு. டே குப்சாமி, குப்சாமி, ஏய் எந்திரா.
வணக்கம் தலைவரே.
ஆ வணக்கம்லாம் இருக்கட்டும். ஏண்டா உன்னை பஞ்சாயத்து நடந்ததுக்கு அப்புறம் ரெண்டு நாள் ஆளைய காணும், எங்கடா போயிருந்த?
அதுவா, அந்த நாலு பசங்க அடிச்சு தொங்க விட்டாங்க தலைவரா.
என்னது, அந்த பயலுக உன்னையும் அடிச்சானுங்களா?
ஆமாங்க தலைவரா.
அதுக்கு ஒரு பஞ்சாயத்து கூட்டுறா, கூட்டுறா பஞ்சாயத்தை.
என்னது மறுபடியும் பஞ்சாயத்து?
எங்க காத்தா பறந்துட்டான்.
நாய்க்கு வேலை இல்ல, நிக்க நேரம் இல்ல, ஓடுது பாரு நாய்ங்க. யார போய் அடிக்க போறாங்களோ?
Cheers. என்ன ஓட்டம் ஓடுன பாத்தியா? இப்போ உன் கால் என் கையில.
ஏய், ஓடி பிடிக்கிறது நானு, லெக் பீஸ் உனக்கா? டேய் டேய் மச்சான், டேய்
டேய் விட்றா. டேய் விட்றா.
ஏய் உர்றா, டேய்
டேய்
கொஞ்சம் குர்றா. டேய். இப்படிதாங்க ஊருக்குள்ள ஏதாவது ஒரு பீதியை கிளப்பிட்டு இருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லைங்க, இவனுங்க ஒரு டம்மி பீஸுங்க.
இந்த பயப்பிள்ளைங்க எங்கே போயிருப்பாங்க? பெல் அடிச்சு கேட்டுட இல்லையா? ம், என்ன இவ்வளோ லேட்டாக வரான்?
அடச்சி, நீயா மானம் கெட்டவனே.
ஏக் மினிட்.
என்ன
என் மாப்பிள்ளைங்களை பார்த்தீங்களா? மொத்தம் நாலு பேர். ஒருத்தன் நெட்டையாக இருப்பான், ஒருத்தன் குட்டையாக இருப்பான், ஒருத்தன் ஊசி மிளகா மாதிரி இருப்பான், ஒருத்தன் குடமிளகா மாதிரி இருப்பான். தாடியும் முடியுமா அப்படியே தெய்வங்களை தாண்டவம் ஆடும். கையெடுத்து கும்பிடணும் போல தோணும். பார்த்தீங்களா?
நீங்கள் இருக்கிற ஊரில் இருக்கக்கூடாதுன்னு வீட்டை வேலை பேசிட்டேன், போடா.
அப்படியெல்லாம் முடிவெடுத்துடக்கூடாது. பாப்பா ம் நல்லா இருக்கு.
அடச்சி, உள்ளே போமா, இவன் மூஞ்செல்லாம் முழிக்கவே கூடாது.
ச்சே, பாப்பா இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு பாப்பாவா? பியூட்டிஃபுல்லாக இருக்கே. பொண்ணுதாய்க்கு பாய் பாய்.
ஐயோ, என் கோழி காணுமே.
டேய் மச்சான் கத்துறாடாவா, கண்டுபிடிச்சிட்டான்.
ஏய் விட்றா, கம்முனு வாடா.
ஆசையா வளர்த்த கோழியாச்சே.
ஏய் கம்முனு இருடா.
எங்க வீட்டுக்காருக்கு ஆசை ஆசையா வளர்த்தன கோழியாச்சே. யார் எடுத்தாங்களோ, யார் எடுத்து தின்னாங்களோ, நாசமா போக, மண்ணோட மண்ணா போக. என் கோழி தின்னவனுக்கு வயித்தால போகணும், தெய்வமே மாரியாத்தா, நீயே பாத்துக்க, உனக்கு மண்ணோட மண்ணா போயிடணும்.
டேய் மாப்ள, அவ சாப்பிடுறது பார்த்தா இப்பவே எனக்கு வயிறு கலக்குதுடா.
அரை கோய தின்னா அப்படிதான்டா, எலும்பு கூட மிச்சம் வைக்கலடா.
யோ மாமா, என்னயா பண்ற?
நீ போயிட்டு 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 கண்ணாலேயே கர்ப்பளிச்சிருவானுங்க.
என்ன மாமா?
நான் மாமா லவ்ஸா?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, துணிக்கு அளவு எடுத்தேன்.
ஆள் இல்லாத போது நாமா அளவெடுக்கிறடா நீ.
என்ன இன்னைக்கு எலி அம்மனத்தோட ஓடுது, பெருசா பிளான் பண்ணிட்டான். புரிஞ்சிச்சு மாப்பிள்ள.
ஏ மாமா, அந்த கேள்வி கோழியை காணான்னு கத்திட்டு இருக்கு, என்னன்னு போய் பாரியா.
ஏய், அவ கோழியை காணும்னு அவ கத்துறா, அதுக்கும் உனக்கு என்னடா இருக்கு?
ஏ அவ கோழி அச்சாடுது என்ன இது?
ஏண்டா ஊர் வம்ப வளர்க்கலன்னா உங்களுக்குலாம் தூக்கம் வராதா?
நாங்களே தான் வராது.
நீ போயா.
ஏண்டா கோழி நீங்க
யோ போய் என்னன்னு கேளியா.
போன்னு சொல்றேன்ல.
போறேன், என் தலையெழுத்து. டேய் காஞ்ச மிளகா, இதை மட்டும் பொறுப்பா சொல்லு.
யோ கருப்புன்னு சொல்லு.
டேய் குடமிளகா, அந்த பொம்பளையோட கோழியை திருடி தின்னீங்களே, இந்த மாமனுக்கு ஒரு பீஸ் தரணும்னு உனக்கு கூட தோணல?
யோ எங்களுக்கே பாத்துல போயா.
மானங்கிட்ட நாயங்க, என் புருஷனுக்கு கூட அடிச்சு போடாம வச்சிருந்தனே, என் கோழி காணமே.
நிறுத்து. ஏன் கத்துற?
என் கோழி காணண்டா.
பக்கத்தை விட்டு முடியாம ஆட்டை காணும், அவ இப்படி அகத்துறா?
அவளுக்கு நாலு புருஷன்டா, ஒருத்தன் இல்ல ஒருத்தன் வாங்கி தருவா. எனக்கு யாருடா இருக்காங்க?
அதான் நான் வந்துட்டேன்ல. மிச்சம் இருக்கிற கோழியை மாப்பிள்ளைங்க ஆட்டையை போட்டுட்டு போறாங்க, உள்ள போய் பாரு.
செஞ்சாலும் செய்வானுங்க.
ஹாய் முடியுமா?
தொடப்பக்கட்ட பிஞ்சுக்கும்.
பங்காளி வந்துட்டானா? வெறுப்பாவே பேசுறீங்க. இன்னைக்கு விட்டத்தை பார்த்து தான் தூங்கணும். நம்மளுக்கு ஒரு கோழி தான் கிடைக்க மாட்டேங்குது. பாப்பா பாப்பா மாப்பிள்ளைங்களா, ஒரு வழியா பிரச்சனையை முடிச்சுட்டேன்டா. என்ன கேட்கிறா, அவளுக்கு கோழி பிரச்சனையா புருஷன் பிரச்சனையானே தெரியல. அப்பா பாப்பா அப்படியே போய் ஒரு கோட்டரை பிடிச்சிட்டு வந்தேன். நீங்களாம் ஏற்கனவே குடிச்சு மப்பில் இருக்கீங்க, மாமன் தான் குடிக்கணும். கீவுல இருந்து வாங்குறதுக்குள்ளார போதும் போதும் நான் ஆகுதுடா. திருகுது திருகுது, ஒரிஜினல் தான் ஒரிஜினல் தான். சைடிஸ் மறந்துட்டேன். ஊறுகாயை எடுத்து நக்குனா அதனுடைய சுகமே தனி.
என்ன?
இந்தா நக்கு.
யோ வாங்கினது வாங்கின ஒரு ஆஃபர் வாங்க மாட்டேன்.
மூதேவி, வாங்கினது கோட்டுரு, அதையும் ஆட்டையை போட்டு குடிக்கிறீங்களா? டேய், உங்களுக்குலாம் நல்ல சமயம் வராதுடா.
அப்படியா?
உங்களுக்குலாம் கோட்ரு இல்லை கட்டிங் கூட கிடைக்காம நீங்களாம் நாயா பேய் அலைய போறீங்களா? இந்த மாமனோட சாபம் பலிக்கும்டா.
கண்ணுக்கு சாப்பு விட்டா பழிக்கு போகுது, போடா ட்ரௌசர்.
டேய், உங்ககிட்ட சவகாசம் வச்சுட்டேன் பாரு, என் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கணும்டா.
டேய், என் கையை ஆடுற ஆட்டத்தை பாடுறான். ஒரு கட்டிங் போட்டால் தான்டா அந்த ஆட்டமே நிற்கும்.
நீ அடிக்கணும். ம் அது நான் பார்க்கணும்.
டேய், அதுக்கு தான்டா ஆட்டையை போட்டு கோட்டர் வாங்கிட்டு வந்தேன். கோட்டரில் ஆட்டையை போட்டிங்களாடா, நல்லாவே இருக்க மாட்டேங்கடா, நாசமாக பண்ணுவீங்களா? ம், கோட்டரும் கிடைக்கல, கோழியும் கிடைக்கல. கிரகங்களுக்கு வாக்கப்பட்டா இப்படி தான். ம், கட்டிங் போட்டால் தான் தீரும். தலையை வேற வலிக்குது.
ஏய் ஜாய் சே வாயில் உள்ள கையோட.
ஏய் பரசம் எடுக்காதடா.
பருசா பத்து பைசாக்கு வழியை காணும் போச பாரு. தூ. ஐயோ, நான் கட்டிங் போட்டு ஆகணுமே.
ஏய் வாடா வெளில போ.
கம்நாட்டி பசங்களா திண்ணையை காலி பண்ணுங்கடா. ஏ ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
ஏ விடியா, காசுல ஒன்றும் இல்லை, முன்னாடி கூப்பிட்றான்.
பாக்கெட்டில் வேற பத்து பைசா இல்லை. பொண்ணு தாய்கிட்ட போய் கரெக்ட் பண்ணலான்னா அவன் புருஷன் வேற வந்திருக்கான். கை வேற நடுங்குது. கட்டிங் போட்டால் தான் ஊசியை கோக்க முடியும். தீபாவளிக்கு துணி கொடுத்தவனே வந்து திட்டிட்டு போகிறான். பொங்கலுக்கு துணி கொடுத்தவங்களாம் பொழந்து கட்டுவானுங்களே.
டேய்
யார் யா நீ?
அடி,
என்னையா பொசுக்குன்னு அடிச்சிட்ட? பரவாயில்ல, பாக்கெட்டில் எவ்வளோ பணம் வச்சிருக்க? ஒன்றையும் காணும்.
போலீஸ் போலீஸ் போலீஸ்கார மேலே கை வைக்கிறியா? ஆ ஆ
ஐயா அடிக்காதீங்க. இந்த வாகனத்தில் சின்னதாக போலீஸ்னு போட்டிருந்தீங்கன்னா பொசுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க. ஐயா வெயில் சுள்ளுன்னு அடிக்குது, உள்ள வாங்க. கட்டிங் காப்பி கோட்டு டீ போட்டுக்கிட்டே பேசுவோம்.
அதெல்லாம் உள்ள வச்சு குடிச்சிக்கலாம். எங்கடா பசங்க?
பசங்க வருவானுங்க, பொழப்ப கெடுப்பானுங்க, போயிடுவானுங்க. ஆனால் இன்னைக்கு வரல சார்.
சார் அவன் பொய் சொல்கிறான் சார், நாங்கள் இதாக இருக்கோம்.
ரொம்ப நல்லவன்டா.
பொய் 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 சொல்றியா? ஆ ஆ உள்ள உள்ள வச்சுட்டே பொய் சொல்றியா?
ஐயோ அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார், ப்ளீஸ் சார், அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க.
ஆ பொய் சொல்றியா நீ? ஆ என்னடா கெடுது? என்ன அவரா ஏன்டா ஒட்டுக்கு அவுத்துற?
இது எங்கள் குருநாதர் கிட்ட சார். அவுத்துடுறேன் சார்.
எடுத்து கட்டுறா,
அவுக்கணுமா கட்டணுமா தெளிவாக சொல்லுங்க சார்.
கட்டு, நல்லா ஒழுங்கா கட்டு. அப்படி இல்லை ஒழுங்கா கட்டுறா.
சரிங்க சார், கட்டிடுறேன்
ஆ
ஐயோ மாமா, என்ன போலீஸ்கார்ட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா?
சார். ஒரு நிமிஷம் கையெடுங்க. ஏண்டா நானாடா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்? பிரச்சனையே உங்களால தான்டா. பிரச்சனைக்கு பிறந்தவனுங்களா?
ஏய், உன் நாலு பேர்த்துக்கு இன்ஸ்பெக்டர் வர சொன்னார்ரா. அது வந்து
எதுக்கு சார்?
ஐயாவே ஏற்று பேசுறியா?
ஆ
ஐயா கூட்ட போக மாட்டேன். ஐயா நீங்க போங்கய்யா, வருவானுங்க. போங்கடா, நான் சொல்றதான் கேட்கல, அதிகாரி சொல்றது கேட்க போங்க. தலை தப்பிச்சது தம்புரா முடியும்டா சாமி.
மச்சான் போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு ஐட்டம் உக்காண்ட்ருக்குடா.
ம்
ம் சும்மா கும்முன்னு இருக்கானല്ലേ.
ம் ம் ஆமாம்ல,
ம்
இப்போ எப்படி பிக்கப் பண்ணுறேன் பாரு.
ம் எங்கே யார் எங்கண்ணா? வணக்கம் சார்,
வணக்கம்.
வணக்கம் சார்.
என்ன விஷயம்?
இன்ஸ்பெக்டர் வர சொல்லியிருந்தார் சார், வந்திருக்கோம்.
நீங்களா? சரி சரி, இங்கே இருங்க, வர்றேன்.
எதுக்கு போகிறாங்க?
ம் எந்த ஊர்?
ம், என்ன எது கேக்குற?
சும்மா வந்து போகிறது தான்.
ம்,
பண்ணிடுவோம் மச்சான்.
ம் ஆ
மூடிட்டு போடா, வந்துட்டானுங்க.
சி பல்புடா.
ம்
மச்சி, நீனும் பல்ப் வாங்கிட போற.
ம், அடுத்த பக்கி வருது பாரு.
இவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே.
ஆமாம், ஊர் பேர் தான் சொல்ல, ஃபோன் நம்பராச்சும் கொடுக்கலாம்ல.
ம்,
நான் தரேன்டா.
நல்லா வாங்க போற,
ஆ
மச்சான் வசதியாக போச்சுடா.
ஆ, நூறு.
அப்படியா?
போய் வாங்கிக்கோ.
பொம்பளை போலீஸ்டா அவங்க. டேய்
லேடிஸ் போலீஸா இருந்தா சார்? ஒரு லேடிஸ் ஜென்ட்ஸ்
உள்ளவா நாலு பேத்துக்கு மொத்தமா கல்யாணம் பண்ணி. ஏய் வரிசையா நில்லு, கல்யாணம் கேக்குதான் கல்யாணம்.
அந்த பசங்களை விசாரிச்சுட்டு நான் கூப்பிடுறேங்கய்யா. சரிங்கய்யா, ஆகட்டுங்கய்யா, அப்படியே செஞ்சிடறேன்யா.
போய் நில்றா.
ஓகே
ஐயா, இவனுங்க தான் அந்த பசங்க.
சரிங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி முடிச்சுக்கலாம். சரிங்க, வச்சிடுறேங்கய்யா. ம் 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 சொல்லு, சந்தனக்கட்டைய எங்க வித்தீங்க, எவ்வளவுக்கு வித்தீங்க சொல்லு.
எங்களுக்கு எதுவும் தெரியாது சார்.
சொல்லு
சார். சார் உண்மையிலே எங்களுக்கு எதுவும் தெரியாது சார்.
இப்படிலாம் கேட்டா சொல்ல மாட்டீங்க. ம், நீ சொல்லு பாப்பா, நீ சொல்லு. சொல்றா சொல்றா. ம், சொல்றா சொல்றா.
டேய் மச்சான் கத்தாதடா, வெளிய ஃபிகர் இருக்குடா, சொன்னா கேளுடா.
சொல்றா. இந்த வேதனையிலே உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது. சொல்றா சொல்றா சொல்லு சொல்றா சொல்றா சொல்லு. இப்படி மல்ல மாடு மாதிரி நிக்கிறான் பாரு. அடிச்சு அடிச்சு கம்பே உடைஞ்சு போச்சு. என்னடா மறைக்கிற? டேய் நீங்க சொல்லுங்க.
பாருங்க சார், சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.
செய்யும்டா செய்யும். இந்த செய்து பார், செய்து பார், செய்து பார். ஆளும் மூஞ்சியும். டேய் உண்மையை சொல்ற வரைக்கும் ஒரு ரூபாய வீட்டுக்கு போக முடியாது. போங்கடா, உட்காருங்கடா, போய் போங்கடா, போங்கடா. எவ்வளவு அடிச்சாலும் உரைக்குதா பாரு, எரும மாடு மாதிரி. என்னடா முறைக்கிற? போடா.